ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு முறை கூட உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையில வாய் நிறைய சொல்லுங்கள், This is the day of a new beginning. இந்த நாள் ஒரு புதிய காரியத்தின் துவக்கம் என்று தைரியமாய் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை அப்படியே வழி நடத்துவார். இந்த புதன்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாயிருப்பீர்களாக, திடனாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க என் தேவன் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே பார்ப்பீர்களேனால், மோசே தன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவின் எல்லைக்கு வந்து விட்டான். அவன் சொல்லுகிறான், நான் இப்பொழுது நூற்றி இருபது வயசாகிவிட்டது, இனி நான் போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது, இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோடு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த யோர்தானை கடந்து போகத்தக்கதான வாய்ப்பு அவனுக்கு இல்லை. ஆனால் யோர்தானை கடந்தால்தான் வாக்குத்தத்த தேசத்தில் பிரவேசிக்க முடியும். அந்த வாய்ப்பு மோசேக்கு கிடைக்கவில்லை. ஆகையினாலே அவன் சொல்லுகிறான், நான் இப்பொழுது போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், ஆனாலும் உங்களுக்காக ஒரு மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டு ஏற்படுத்தி இருக்கிறார். அவனுடைய பெயர் தான் யோசுவா என்பது. அந்த யோசுவாவை குறித்து கீழே வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறான் என்று கேட்டால், நான் உங்களோடு இல்லாவிட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை காட்டிலும் உங்களுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான் கூட பெரிய காரியம் கிடையாது. அதை காட்டிலும் மேலான ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். உங்களுக்கு முன்னதாக பல எதிரிகளுக்கு நான் செய்தது போல இனிமேலும் செய்ய போகிறேன். ஆகினாலே நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படாமல் இருங்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர் யாரா இருந்தாலும் பயப்படாதீர்கள். ஏன் பயப்படாதீர்கள் என்று கேட்டால், நீங்கள் பலங்கொண்டு பயப்படாதீர்கள், அவர்களுக்கு அவர்களை கண்டு திகைக்கவும் வேண்டாம், அவர்களை கண்டு பயப்படவும் வேண்டாம், அவர்களை கண்டு திகைக்கவும் வேண்டாம். அவர்கள் உங்களை காட்டிலும் பெரிதான ஜெயன்ஸாக ராட்சதர்களை போல காணப்படலாம், எண்ணிக்கையில மிகவும் அதிகமாய் காணப்படலாம், உங்களை காட்டிலும் ஞானத்திலே சிறந்தவர்களைப் போல அவர்கள் காணப்படலாம். ஆனால் இதையெல்லாம் கண்டு நீங்கள் அஞ்சு விட வேண்டாம். கோலியாத்தை கண்டு அஞ்சாத தாவீது கோலியாத்தை வீழ்த்தினது போல, எவ்வளவு பெரிய சத்துருவா இருந்தாலும் அதை வீழ்த்தத்தக்கதான பலத்தை, கிருபையை, ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு தரப்போகிறபடினாலே நீங்கள் அதை குறித்து பயப்பட வேண்டாம். அதற்கு பதிலாக என்ன சொல்கிறான் என்று கேட்டால், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். பலம் கொண்டு, ஸோ பலன் வரும்பொழுது மனதிற்கு ஒரு திடன் உண்டாகிவிடும். திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். ஏன் என்று கேட்டால், அடுத்து ரொம்ப முக்கியமான காரியம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே. Praise the Lord. இந்த காலை வேளையில சொல்லுங்க, என் தேவனாகிய கர்த்தர் தாமே என்னோடு கூட வருகிறார், என்னோடு கூட வருகிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார் என்று சொன்னால் நீங்கள் எதை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம். அவர் கூட வந்தால் நீங்கள் பயப்படாமல் முன்னே செல்லலாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் பாடினது போல, முன்னே செல்வோம் நாம் எல்லாரும், முன் செல்லும் நாள் இதுவே. This is the day to move on, move on, to move on. நீங்கள் பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். காரணம் என்னவென்று கேட்டால், கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை விட்டு விலகாதவரும் எங்களை கைவிடாதவருமாய் இருக்கிற கர்த்தராகியினால் கர்த்தாவே எங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் நடத்துவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. This is the day of new beginning for each one of us. அதை அப்படியே வாய்க்கச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. God bless you abundantly again and again and again and again. Amen.